எப்போவுமே உடல் உழைப்புக்கு நெருக்கமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். உடல் உழைப்புக்கு நெருக்கமான வாழ்க்கை எது? எளிமையான வாழ்க்கை தான் உடல் உழைப்புக்கு நெருக்கமான வாழ்க்கை. அப்போ தான் மூளை கூட ஒழுங்காக வேலை செய்யும். உடல் உழைப்பு எங்கே இருக்குதோ அங்கே தான் மூளையும் ஒழுங்காக வேலை செய்யும். அதாவது இயற்கையான ஒரு சிந்தனை என்பது எப்போ கிடைக்கும் அப்படின்னா உடல் உழைப்புக்கு நெருக்கமான ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை வாழ வேண்டும். அதாவது நம்ம வந்து ஒரு இடத்துக்கு கடைக்கு போகிறோம், நடந்து போகிறோம், அந்த மாதிரி ஒரு நடப்பதற்கு வாய்ப்புள்ள, உடல் உழைப்பதற்கு வாய்ப்புள்ள ஒரு எளிய வாழ்க்கை. ரொம்ப ஆடம்பரமாக ஆசைப்பட்டோம் அப்படின்னா மூளை வந்து ஒழுங்காக வேலை செய்யாது. இயற் மூ இயற்கையை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்ள முடியாது. செயற்கையான உண்மைகளை தான், இயற்கையை பற்றிய செயற்கையான உண்மைகளை தான் நம்ம தெரிஞ்சுப்போம். செயற்கையான உலகமான இயந்திர அறிவியல் உலகத்துக்கு சாதகமாக தான் நம்ம சிந்திப்போம். அமைதி என்பது அமைதியை பற்றி நாம் சிந்திக்க முடியாது. நமது மூளை அமைதியை தேடாது, அமைதியின்மையை தான் தேடும். ஆனால் நம்ம என்ன தான் வந்து எவ்வளோ தான் வந்து எவ்வளோ பெரிய நாட்டில் வாழ்ந்தாலும், அமெரிக்காவில் வாழ்ந்தாலும் நமக்கு அமைதி என்பது தேவையாக இருக்கிறது. அதனால் வந்து அப்போ என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும்? அப்போ தான் ஆரோக்கியம், அமைதியில் தான் ஆரோக்கியமும் இருக்குது. உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் ஆரோக்கியம்ங்கிறது எல்லாத்துக்குமே தேவையாக இருக்குது. அப்படின்னா உடல் உழைப்புக்கு நெருக்கமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். உடல் உழைப்பை உடல் உழைப்பை நம்மிடமிருந்து பறித்து கொண்டு செல்கிற ஒரு வாழ்க்கை, ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கைக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. அந்த மாதிரியான வாழ்க்கையை நம்ம வந்து ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மூளை வந்து சிந்திக்காது. அந்த இயற்கையான சிந்தனை என்பது மூளையில் ஏற்படாது. இந்த ஒரு இயற்கையான சிந்தனை என்பது ஏற்படாது. எப்படின்னாக்கா, இப்போ நம்ம வந்து டிவிலாம் பார்க்குறோம் அப்படின்னா அதில் வந்து உடல் உழைப்பு வந்து நம்ம சோம்பேறியாக்கும். அது டிவிங்கிறது சோம்பேறியாக்கும். ஒரு பெரிய டிவிலாம் வச்சுக்கிட்டு அதன் மூலம் மற்றவங்க வந்து நம்மளை பார்க்கும்போது வியப்பாக பார்ப்பாங்க. அதன் மூலம் நம்ம பேர் பேர் வாங்கலாம்னு நினைப்போம். நிறைய டி பெரிய டிவி, அதன் மூலம் ஒரு பேர் வாங்குறது. அப்புறம் மெத்தையில் படுக்கிறது. மெத்தையில் படுத்தா என்னாகும், அது வந்து அதுவும் வந்து ஒரு பெருமையாக பெருமிதத்துக்காக ஒரு பீத்திக்கிறதுக்காக தான் பண்ணுற வேலை அது. ஏன்னா அதனால் உடம்புக்கு ஆரோக்கியம் வராது. மெத்தையில் படுத்தா அதில் மெத்தையில் படுக்கிறதுனால உடலுக்கு ஆரோக்கியம் ஏற்படாது. சமதள ப ஒரு கடினமான சமதள பரப்பில் தான் படுக்கணும். அப்போ தான் உடலுக்கு நல்ல ஓய்வு கிடைக்கும். மெத்தையில் படுக்கிறதுனால உடம்புல வலி இன்னும் அதிகரிக்கும், ஓய்வு என்பது கிடைக்காது. அதனால் அப்போ மெத்தை என்பது வெறும் வெறும் புகழ்ச்சிக்காக அல்லது வந்து ஒரு மற்றவங்க பெருமையாக பார்க்கணும், வியந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ப பண்ணுற ஒரு ஒரு நடைமுறை தான் அது. மெத்தையில் படுக்கிறது, ஒரு டிவி, இந்த மாதிரியான இது எல்லாமே நம்மளை வந்து உடல் உழைப்பிலிருந்து நம்மை அந்நியப்படுத்தி விடும். நம்ம வந்து ஒரு பகட்டு பகட்டான வாழ்க்கைக்குள்ளே நம்ம அழைத்து சென்று அதன் மூலம் மற்றவரிடம் மரியாதையும் புகழையும் பெறுவதற்காக நம்மை அது தூண்டும். இந்த மாதிரி பெரிய வீடு கட்டுறது, கார் வச்சுருக்கிறது, கார் வச்சா அது நம்ம அதுவும் நம்ம உ உடல் உழைப்பிலிருந்து நம்மை அந்நியப்படுத்தி விடும். டூ வீலர் இல்லாமல் நம்ம இந்த உலகத்தில் வாழ முடியாது.
காரு அப்படின்லாம் போகும்போது அப்போது நம்ம எங்கே போனாலும் நான் காரில் போவோம். அதான் ரொம்ப அளவுக்கு அதிகமான பணம் சேர்த்துட்டாக்கா அது ஒரு சுயநலத்தை அடிப்படையாக கொண்டு நிறைய பணம் நம்மிடம் சேர்ந்து விட்டால் அப்போ அந்த பணத்தை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? எங்கே போனாலும் நாங்கள் காரில் தான் போவோம், நடக்க மாட்டோம், ஓட மாட்டோம், உடல் உழைப்பில் ஈடுபட மாட்டோம். சாதாரண மக்களிடமிருந்து நாம் விலகி விடுவோம், எளிய மக்களிடமிருந்து விலகி விடுவோம். விலகி மற்றவங்க நம்மளை நெருங்க முடியாமல் நாம் ஒரு நெருங்க முடியாத ஒரு வாழ்க்கையாக அது அமைந்துவிடும். அதனால் அதனால் எப்போவுமே வந்து இயற்கையான சிந்தனை நமக்கு ஏற்பட வேண்டும் அப்படின்னா உடல் உழைப்புக்கு நெருக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். உடல் உழைப்பு, உடல் ஆரோக்கியத்திற்கு நெருக்கமான ஒரு வாழ்க்கை. உடல் ஆரோக்கியத்துக்கு அதான் உடல் உழைப்புக்கு நெருக்கமான வாழ்க்கை, உடல் ஆரோக்கியத்திற்கு நெருக்கமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அதான் எளிய வாழ்க்கை. இப்போ பெட்டில் படுத்தா அதில் உடல் ஆரோக்கியம் கிடைக்காது. அப்போ அது உடல் ஆரோக்கியத்திலிருந்து நம்மை அந்நியப்படுத்துகிற ஒரு நடைமுறை தான் பெட்டில் படுத்து தூங்குறதுலாம். அது மாதிரி காரில் போகணும், இந்த மாதிரி வாகனங்கள் மோகம், வாகனங்கள் மீது ஒரு மோகம் வரும். அந்த கார் இந்த கார் அப்படின்னு சொகுசு கார்கள். அப்போ அதில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நடக்கிறதுக்கு நம்ம வந்து த குறைஞ்சிரும். நடக்கிறது, ஓடுறது, உடல் உழைப்பில் ஈடுபடுவது எல்லாம் குறைஞ்சிரும். பெரிய வீடு கட்டுறது, அதில் ரெண்டு மூணு பேர்த்த வேலைக்கு வைக்கிறது. அப்போ வீட்டில் உள்ள வேலைகள், நம்ம சட்டை துணியை நம்ம துவைக்க மாட்டோம், வீட்டில் எந்த வேலையும் நம்ம செய்ய மாட்டோம், எந்த வேலையுமே நமக்கு இருக்காது. எல்லா வேலையும் வீட்டில் உள்ள வேலைக்காரங்க செஞ்சுருவாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு உடல் உழைப்பு வீட்லேயும் வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி உடல் உழைப்பிலிருந்து நம்மை அந்நியப்படுத்தி நமது உடலில் ஆரோக்கியத்தை இல்லாமல் செய்கிற ஒரு ஒரு வாழ்க்கை நாம் வாழ அந்த வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னாலே நமது மூளை வந்து இயற்கையான சிந்தனை என்பது ஏற்படவே ஏற்படாது. நம்மளால் வந்து நம்ம மூளை வந்து ஒழுங்காக செயல்படாது, இயற்கையான சிந்தனை ஏற்படாது, செயற்கையான சிந்தனை தான் ஏற்படும். அதனால் வந்து எப்போவுமே வந்து நமது மூளை இயற்கையானவற்றை சிந்திக்கிறதா, சிந்திப்பதில் அந்த இயற்கையானவற்றை சிந்திப்பதில் சுறுசுறுப்பாக இயங்குகிறதா, இல்லை சோம்பேறியாக மாறுகிறதா அப்படிங்கிற நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா வந்து இது எல்லாமே வந்து ரொம்ப எளிமையாக வாழ்வதில் கவனமாக இருக்கணும். அதுதான் நமது உடல் ஆரோக்கியத்திற்கு நெருக்கமான வாழ்க்கை என்பது எதுனா எளிமையான வாழ்க்கை. நம்ம வேலைகளை நாமளே செய்யணும். பெரிய வீடு கட்டுறது, நிறைய பணம் இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய வீடு கட்டி நாலஞ்சு பேர்த்த வேலைக்கு வச்சுக்கிட்டு நாம் சோம்பேறி ஆயிடுவோம். அப்போ உடல் ஆரோக்கியத்திலிருந்து நாம் விலகி விடுவோம் அப்படின்னு அது அர்த்தம். அதனால் வந்து ரொம்ப ஆடம்பரம், பகட்டு, டிவி இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடாது. ஒரு ஃபோன்னா ஒரு தான் ஃபோன் ஃபோன் மொபைல் ஃபோன் கூட நிறைய விலை கொடுத்தெல்லாம் வாங்கிட்டு இருக்கக்கூடாது. தேவை நல்ல குவாலிட்டியான ஒரு பத்து பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி ஒரு மொபைல் ஃபோன் வச்சுக்கணும். ரொம்ப பெரிய டிவியெல்லாம் வாங்காமல் ஒரு சின்ன சைஸ் ஒரு டிவி, ஒரு இருபத்தி நாலு இன்ச்சில் ஒரு டிவி வேணுன்னா வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஆனால் தேவை தான். அதே நேரத்தில் அதை வந்து ரொம்பவும் அதில் வந்து பெருசாக கனவெல்லாம் காணக்கூடாது. எழுபத்தி நாலு இன்ச்சு, ஐம்பத்தஞ்சு இன்ச்சு அப்படின்லாம் டிவி, அந்த ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி, எழுபத்தி நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு டிவி அப்படியெல்லாம் கனவு காண்றோன்னா அதன் மூலம் என்ன, அதில் ஒரு உள்நோக்கம் இருக்கும். என்னென்னா வந்து அதன் மூலம் மற்றவங்ககிட்ட இருந்து ஒரு புகழ்ச்சியை, வியப்பை சம்பாதிப்பது. அப்போ தான் மற்றவங்க வந்து நம்மளை வந்து வியந்து பார்ப்பாங்க, அதனால ஒரு புகழ் கிடைக்கும். இந்த மாதிரி உள்நோக்கம்லாம் அதில் வந்துடும். ஒரு புகழ் வந்து நமக்கு எப்படி கிடைக்கணும்னா நம்முடைய அறிவின் மூலமாக கிடைக்கணும். நம்முடைய அனுபவங்கள், அதன் மூலமாக நம்ம பேசுகிற அறிவு, அதன் மூலமாகத்தான் நமது உடல் ஆரோக்கியம், உடலில் உள்ள அழகு, ஆரோக்கியம், இதன் மூலம் நமக்கு ஒரு புகழ் கிடைக்கணும். உடல் ஆரோக்கியம் எப்போ ஏற்படும்னா ஒரு எளிமையான வாழ்க்கைக்கு நெருக்கமாக, உடல் உழைப்பிற்கு நெருக்கமான, உடல் ஆரோக்கியத்திற்கு நெருக்கமான ஒரு வாழ்க்கை வாழும்போது தான் நமது உடலில் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். இந்த மாதிரி டிவி, இப்போ மெத்தையில் படுத்து தூங்குறது, ஏசி ஏசி ரூமு, இப்படியெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நோய் வந்துடும். உடல் ஆரோக்கியத்திலிருந்து நாம் விலகி விடுவோம். அதனால் ஃபேன் மட்டும் போதுமானது, ஃபேனே போதுமானது. ஒரு அறையில் வந்து நாலு பக்கம் நல்ல ஜன்னல், பெரிய பெரிய ஜன்னல் இருந்துட்டாலே போதும், ஒரு ஃபேன். அப்புறம் மே மாதம் கொஞ்சம் புழுக்கமாக தான் இருக்கும். இரவு நேரத்தில் கண்டிப்பாக ஜன்னல் திறந்துருக்கும். ஒரு டேபிள் ஃபேன் வச்சுட்டாக்கா வெளியில் உள்ள காற்றை உள்ளே இழுத்து கொடுத்து அது ஜி ஜில் ஜில்னு நல்லா தூங்கலாம். அதில் எந்த சிரமமும் இல்லை. அதனால் ஃபேனே போதுமானது. ரொம்ப ஏசி அப்படி இப்படின்னு நம்ம போயிட்டோம்னா நம்ம சிந்தனை என்பது ரொம்ப பாதிக்கப்படும். நம்மளால் வந்து இயற் இயற்கை அறிவு என்பது நமக்கு ஏற்படாது. இயற்கை அறிவு தான் நிரந்தரமானது. நிரந்தரமானவற்றை பற்றிய சிந்தனை தான் இயற்கை அறிவு. அந்த அறிவு என்பது எல்லா காலத்துலேயுமே இயற்கையான அறிவு என்பது இயற்கையான அறிவை நேசிப்பவர்கள், இயற்கையை நேசிப்பவர்களுக்கு அது அந்த அறிவு என்பது இருந்து அந்த அப்படிப்பட்ட அறிவுடையவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு இருந்தாங்க எல்லா காலத்துலேயுமே. அவங்க எளியவர்களாக இருப்பார்கள். அதனால் அவர்களுடைய சிந்தனை வந்து மேடை ஏறாமல் போய் போயிருக்கலாம். ஆனால் அது நிரந்தரமான அறிவு. அது வந்து நிரந்தரமான. இப்போ செயற்கையான அறிவுங்கிறது என்னென்னா தற்காலிகமான அறிவு. இன்னும் இருபது வருஷம்தான் அதற்கான ஆயுள். நீங்கள் யோசிக்கலாம், பெரிய நூறு மாடி கட்டிடம், மெட்ரோ ட்ரெயின், அணு உலைகள், வல்லரசு ஆயுதம், அப்படி இப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் அது தற்காலிகமானது, நிரந்தரமானதே கிடையாது. இன்னும் இருபது வருஷம்தான், இன்னும் இருபது வருடங்கள் தான் அதற்கு ஆயு ஆயுள் இருக்கிறது. அதனால் அது மாதிரியான சிந்தனைகள் என்பது ரொம்ப ஆடம்பரமாக வீடு கட்டணும், கார் வாங்கணும், டிவி, பெரிய பெரிய டிவிலாம் வாங்கணும், ஏசி ரூமு, இப்படிப்பட்ட சிந்தனை இருபது இன்னும் இருபது வருஷத்துக்கு தான், ரெண்டாயிரத்தி நாற்பதோட முடிஞ்சு போச்சு. அப்போது அந்த மாதிரியான சிந்தனைகளில் நம்ம போகும்போது அந்த சிந்தனைகள் பாருங்கள், அதுக்கு ஆயுட்காலமே இன்னும் இருபது வருஷம் தான், அற்பமானது, நிரந்தரமானதே கிடையாது. அதனால் என்றைக்குமே நம்முடைய சிந்தனை எதுவாக இருக்க வேண்டுமென்றால் தொலைநோக்கு உடையதாக, காலம் கடந்து நிரந்தரமான ஒன்றை பற்றிய, நிலையான ஒன்றை பற்றிய சிந்தனையாக இருக்க வேண்டும். அதனால் உடல் ஆரோக்கியத்திற்கு நெருக்கமான, உடல் உழைப்பிற்கு நெருக்கமான ஒரு எளிய வாழ்க்கையை பற்றி, எளிய வாழ்க்கையை வாழ்ந்தால் மட்டும்தான் உடல் ஆரோக்கியத்திற்கு நெருக்கமான வாழ்க்கை வாழ முடியும். உரை உடல் உழைப்பிற்கு நெருக்கமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ரொம்ப நிறைய பணம் கொடுத்து எதையும் வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு விலை உயர்ந்து நிறைய பணம் கொடுத்து ஒன்றை வாங்க முற்பட முயற்சி செய்யக்கூடாது. அவர் நிறைய பணம் கொடுத்தா தான் இது கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வாங்கக்கூடாது.
சார், நிறைய பணம் வந்து நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு வந்து சேருது அப்படின்னா நீங்கள் எளிமையானவராக இருக்க வேண்டும். அதை பிறருக்காக செலவிடுங்கள், அதில் சந்தோஷப்படுங்க. நிறைய பேர் தேவைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்குது நீங்கள் செய்கிற தொழில் மூலமாக. அப்போ ஆனால் நீங்கள் எளிய வாழ்க்கையை தான் வாழ்வீர்கள். அப்படி இருக்கும்போது நிறைய பணத்தை நிறைய பணம் எனக்கு கிடைக்குது, அதை வச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் அதை வந்து தேவைப்படுகிறவர்களுக்காக செலவு செய்வது செய்யுங்க. அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷத்தை அனுபவிங்க. அது.